Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். தமிழ்நாட்டில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போது ஒன்றிய பாஜக அரசு கிட்ட வெள்ள நிவாரண நிதி கேட்டது தமிழ்நாடு அரசு. இப்படி வெள்ள நிவாரண நிதி கேட்கும் போதெல்லாம் எதையாவது ஒரு விஷயத்தை சொல்லி மடைமாற்றக்கூடிய வேலையில் ஒன்றிய பாஜக அரசு ஈடுபட்டுச்சு. எப்படி தமிழ்நாட்டை ஏமாற்றினார்களோ அதே ஸ்கிரிப்டை வச்சு இன்னைக்கு வயநாட்டில் 200க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்து போயும் கூட அதே ஸ்கிரிப்டை kerala அரசுக்கும் இந்த ஒன்றிய பாஜக அரசு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு படி மேலே போய் அமித்ஷா, நாங்கள் ஏற்கனவே இது போன்ற நடக்கும்னு சொல்லி முன்னரே எச்சரித்தோம், ஆனால் kerala அரசு தான் கண்டுகொள்ளல அப்படின்றாரு. ஆனால் கேரளாவுடைய முதலமைச்சரான pinarayi vijayan எங்களுக்கு அப்படிப்பட்ட எந்த ஒரு முன்னறிவிப்பும் வரவே இல்லை, அன்னைக்கு நிலச்சரிவு ஏற்பட்ட அன்னைக்கு கூட ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ அமித்ஷா எதை வச்சு சொல்கிறாரு? ஐஎம்டி ரிப்போர்ட்டை வச்சு தான் நாங்கள் கேரளாவுக்கு முன்பே எச்சரித்தோம்னு சொல்கிறாருல. அந்த ஐஎம்டி ரிப்போர்ட்டை இன்றைக்கி நம்ம எடுத்துட்டோம். தேதி வாரியாக எடுத்து ஒன்றிய பாஜக அரசு எப்படியெல்லாம் கேரளாவை வஞ்சித்து வருகிறது, நாடாளுமன்றத்தில் வைத்து அமித்ஷா பச்சை பொய்யை எப்படி சொல்லியிருக்கிறார் என்பதை அம்பலப்படுத்த போகிறோம். அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு எப்படி நாடாளுமன்றத்தில் வெள்ள நிவாரணம் கேட்கும் போதெல்லாம் திசை திருப்பல் வேலையை பாஜக பண்ணுச்சோ அதே போல் இன்றைக்கி வயநாட்டுடைய சிறப்பு தீர்மானத்திலுமே பாஜக எம்பி ஒருத்தரை உள்ள புகுற வச்சு அந்த தீர்மானத்தையுமே விவாதமே இல்லாமல் தள்ளி வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த பாஜக சதியை பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வயநாட்டில் இப்படிப்பட்ட நிலச்சரிவு ஏற்பட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்றத்தில் 3 எம்பிக்கள் ஏர்லி வார்னிங் சிஸ்டம் வந்து இருக்கணும், இப்படி சிஸ்டம் இருந்தால் தான் அதை மாநிலத்துக்கு நீங்கள் முன்பே சொல்ல முடியும், சொன்னீங்கன்னா அவங்க உடனடியாக சில நடவடிக்கைகளை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி 3 எம்பிக்கள் பேசினாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகவ் சத்தா, ஜேபி மாதர், அதே போல் ஏ ரஹீம். இப்படி இந்த மூவருமே சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா ஒன்றிய உள்துறை அமைச்சரான அமித்ஷா எந்திரிச்சு ஒரு பதிலை கொடுக்குறாரு. அந்த பதிலில் அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு?
23 जुलाई को kerala सरकार को अर्ली वार्निंग भारत सरकार की ओर से दी गई थी 23 जुलाई को, 7 दिन पहले। फिर 24 को गई, फिर 25 को गई, 26 तारीख को मान्यवर ये कहा गया कि 20 सेंटीमीटर से ज्यादा वर्षा होगी, भारी वर्षा होगी, लैंडस्लाइड होने की संभावना है, मड भी रस होकर आ सकता है और लोग इसके अंदर दबकर मर भी सकते हैं। मैं कुछ कहना नहीं चाहता था मान्यवर, मगर भारत सरकार की अर्ली वार्निंग सिस्टम पर सवाल किए गए, इसलिए मैं कहता हूं please listen us, please listen us, मत चिल्लाइए, प्लीज रीड it.
நாங்கள் ஒரு முறையல்ல, இரு முறையல்ல, 4 முறை kerala அரசுக்கு ஐஎம்டி மூலமாக அலர்ட் கொடுத்தோம். அதான் ஐஎம்டினா என்னதுன்னா இந்தியன் மெட்டியரலஜிக்கல் டிபார்ட்மெண்ட். இதன் மூலமாக ஜூலை 23, 24, 25, 26 4 தேதிகளில் அலர்ட் என்பது முன்பே கொடுத்தோம். அப்படி கொடுக்கும்போதே என்னுடைய வழிகாட்டுதன் பேரில் 9 NDRF டீம்களையும் நான் கேரளாவுக்கு அனுப்பி வச்சேன். ஒடிசாவுக்கு நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து முன்னறிவிப்பு பண்ணோம். அங்கே ஒரு உயிர் மட்டும்தான் போச்சு. ஏன் குஜராத்தில் கூட 3 நாளைக்கு முன்னாடி தான் சொன்னோம், அங்கே ஒரு உயிர் கூட போகல, ஒரு மிருகம் கூட சாகலை. அப்படி அந்த அரசு முன்னறிவிப்போடு செயல்பட்டாங்க. ஆனால் அந்த கேரள அரசை பாருங்கள், நாங்கள் முன்னாடியே சொல்லியும் கூட அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. முன்னாடியே நடவடிக்கை எடுத்திருந்தா இப்படி இத்தனை உயிர்கள் போயிருக்குமா? இருந்தாலும் நாங்கள் குற்றம் சொல்ல விரும்பலை, கேரள அரசோட பாறையை போல நாங்கள் கூட இருக்கோம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் வச்சு இந்த பதிலை கொடுத்துருக்கிறாரு. இப்படி அமித்ஷா பதிலை கொடுத்த உடனேயே கேரளாவுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய pinarayi vijayan ஒரு பிரஸ் மீட்டை கூட்டுறாரு. அந்த பிரஸ் மீட்டில் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? அதாவது நிலச்சரிவு ஏற்படுதுல, நிலச்சரிவு ஏற்படும் நாளில் கூட IMD, அதாவது அமித்ஷா சொல்லக்கூடிய அதே IMD orange alert தான் கொடுத்துருந்தாங்க. இங்கே அதிகமான மழைப்பொழிவு பெஞ்சிருச்சு. அதை விட அமித்ஷா திட்டமிட்டு இப்படியான பொய்யை சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவர் பிரஸ் மீட்டில் ஒரு விளக்கம் கொடுத்தாரு. சரி, இந்த ரெண்டு பேர் சொல்றாங்க இப்படி, இந்த ரெண்டு பேர் சொன்னதுல யார் சொன்னது உண்மை என்பதை IMD ரிப்போர்ட்டை வச்சே கண்டுபிடிச்சிடலாம்ல. அந்த IMD ரிப்போர்ட்டை தான் நம்ம தேடி எடுத்தோம். அதில் அமித்ஷா சொல்வதை போல 23ஆம் தேதி IMD Kerala அரசுக்கு ஒரு கடிதத்தை அலர்ட் அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த கடிதத்தை பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் கேரளாவுக்கு அதிகபட்ச அலர்ட்டாகவே ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுலேயுமே குறிப்பாக வயநாட்டிற்கு எல்லோ அலர்ட் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. நல்லா கவனிங்க, ஆரஞ்சு அலர்ட் எல்லோ அலர்ட்னா ரொம்பவுமே ஒரு சாதாரண மழைன்னு அர்த்தம். ரெட் அலர்ட் அப்படின்னா தான் கனமழை, மிக தீவிரமான கனமழை பெய்ய போது, மோசமான நிலைமைகள் ஏற்படக்கூடிய அளவுக்கு மழை பெய்ய போகுதுன்னு அர்த்தம். அப்போ இங்கே 23ஆம் தேதி வெறுமன கண்ணூர் மற்றும் காசர்கோடு என்ற 2 பகுதிகளுக்கு மட்டும் ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வயநாட்டிற்கு எல்லோ அலர்ட் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லை, 29ஆம் தேதியும் ஒரு அலர்ட் போயிருக்கு. அதே IMD அந்த கடிதத்தை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அதில் வயநாட்டுக்கு ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரைக்கும் ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இன்னைக்கு ஆகஸ்ட் 1, நாளைக்கு ஆகஸ்ட் 2, நாளைக்கு வரைக்கும் வயநாட்டில் எந்த ஒரு சம்பவம் நடக்க போகிறதில்ல, சாதாரண மழை தான் பெய்ய போகிறது என்று IMD தன்னுடைய ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, 30ஆம் தேதி ஒரு கடிதம் போயிருக்கு. அதில் IMD கடிதத்தில் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? காலை 6 மணிக்கு ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க கேரளாவுக்கு, வயநாட்டில் ரெட் அலர்ட் என்பது கொடுக்கப்படுது. ஆனால் இந்த கடிதம் வருவதற்கு 4 மணி நேரத்திற்கு முன்பே வயநாட்டில் நிலச்சரிவு என்பது ஏற்பட்டுருச்சு. அப்போ இங்கே நிலச்சரிவு ஏற்பட்டு 4 மணி நேரத்திற்கு பின்பு தான் ரெட் அலர்ட் என்பதே IMD கொடுத்துருக்குறாங்க. அப்போ அமித்ஷா இங்கே சொல்வது பச்சை பொய்யாக இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் வைத்து நாங்கள் முன்பே இது போன்று நடக்கும், நிலச்சரிவு ஏற்படும் என்று சொன்னது பச்சை பொய். வெறுமன அதிகபட்சமாக ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரைக்கும் எதுவுமே நடக்காது என்பதுதான் ஐஎம்டி கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டாக இருக்குது. அப்போ அந்த ரிப்போர்ட் மூலமாகவே இன்னைக்கு அமித்ஷா அம்பலப்பட்டு போயிருக்கிறார். அது மட்டும் இல்லை, சரி ஐஎம்டி மட்டும்தான் இப்படி இருக்கா, வேற ஒன்றிய அரசின் சார்பாக ஏதாவது ஒரு நிறுவனங்கள் இருக்குமே, அது எதுவும் எச்சரிக்கை கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுலேயுமே இந்த ஒன்றிய பாஜக அரசு மாற்றுறாங்க. எப்படி மாற்றுறாங்க அப்படின்னா, அதாவது GSI, geological survey of India, இவங்க வயநாட்டிலே நிலச்சரிவு ஏற்படுவதை முன்பே அறிவித்து வார்னிங் கொடுக்குற சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கடந்த ஜூலை 30, 31 அந்த சம்பவம் நடக்குதுல, அன்னைக்கு கூட கிரீன் அலர்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டுமா, சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் அவங்க கூட கேரளாவுக்கு எந்த ஒரு முன்னறிப்புமே பண்ணவே இல்லை. அப்போ கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஐஎம்டி என்ன சொல்கிறாங்க, வெறுமனே 115லேருந்து 204 mm மழை தான் பெய்யும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பெஞ்சது எவ்வளோ, 572 mm மழை வந்து அங்கே பதிவாயிருக்கு. அப்போ இங்கே ஐஎம்டி ரிப்போர்ட் சரியாக கணிக்கலை, ஜிஎஸ்ஐ ரிப்போர்ட் சரியாக கணிக்கலை, சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுமே எந்த ஒரு அறிவிப்பும் பண்ணவே இல்லை. அப்போ ஒன்றியத்தின் சார்பாக இருக்கக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இங்கே ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்றதான் யதார்த்த உண்மையாக இருக்குது. ஆனால் இதையெல்லாம் மூடி மறைத்து கேரளாவுக்கு நாங்கள் முன்பே சொன்னோம், அவங்க தான் எதுவுமே செய்யலைன்னு சொல்லி அமித்ஷா சொல்வது பச்சை பொய்யாக இருப்பதை இதன் மூலமாகவே நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியுது. ஐஎம்டி ரிப்போர்ட்டே அமித்ஷாவை இன்னைக்கு மாட்டி விட்டுருக்கு. சரி, இதில் நமக்கு ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ள பாதிப்பு ஏன் முன்னாடியே சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது nirmala sitharaman இதே போல் எம்எம் கணக்கை பொய்யாக சொல்லி மாட்டிக்கிட்டாரு. இன்னைக்கு அதே போல் கேரளாவுக்கு அமித்ஷா ஐஎம்டி கணக்கை சொல்லி மாட்டிக்கிட்டாரு. அப்போ தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் ஒரு வகையான ரிப்போர்ட்டை இவங்க கொடுத்துட்டு அமித்ஷா சொல்வதை போல பாஜக ஆளக்கூடிய ஒடிசாவுக்கும் குஜராத்துக்கும் சரியான ரிப்போர்ட்டை கொடுத்து மக்கள் உயிரை பாதுகாத்துட்டாங்களா அப்படின்ற கேள்வி இன்னைக்கு எழாம இல்லை. ஏங்க இப்படியான குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன் அப்படின்னா, ஜனவரி 2020 அப்போ இதே உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் என்டிஆர்எஃப் ஃபண்டை ரிலீஸ் பண்றாரு நிறைய மாநிலங்களுக்கு. அதுல பார்த்தீங்கன்னா என்னென்ன மாநிலம் இருக்குன்னா அசாம், ஹிமாச்சல், கர்நாடகா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், திரிபுரா, மகாராஷ்டிரா. இதுல மகாராஷ்டிரா சிவசேனா என்சிபி காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலம் அப்போது. அதே போல் மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் ஆட்சி. மற்ற அனைத்துமே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களாக இருந்துச்சு. இந்த பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு கிட்டத்தட்ட 5900 கோடி ரூபாயை என்டிஆர்எஃப் ஃபண்டிலிருந்து பாஜக ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனால் 2018லையும் 2019லையும் கேரளாவுக்கு வெள்ளம் வந்தபோது 40,000 கோடி 2018 கேட்டாங்க, 2019 2000 கோடி கேட்டாங்க. ஆனால் கொடுத்தது என்பது வெறும் 600 கோடி தான். அந்த 600 கோடியும் எஸ்டிஆர்எஃப் ஃபண்டிலிருந்து தான் கொடுக்கப்பட்டதே தவிர என்டிஆர் ஃபண்டிலேருந்து கொடுக்கப்படலை. சரி, ஒன்றிய பாஜக அரசுக்கு தான் ஒதுக்குவதற்கு மனம் இல்லை, வெளிநாட்டிலிருந்து கூடிய உதவிகளாவது கொடுக்க விடுவாங்களான்னு பார்த்தா அதையும் தடுத்து நிறுத்துறாங்க. UAE உடைய பிரதமர் வந்து 700 கோடி ரூபாய் கொடுக்குறேன்றாரு, அதுவும் கொடுக்க விடாமல் பண்ணாங்க. கத்தாருடைய அரசர் 35 கோடி ரூபாய் நான் kerala கொடுக்குறேன்றாரு, அதையும் கொடுக்க விடாமல் தடுத்தாங்க. மாலத்தீவு $50,000 நாங்கள் கொடுக்குறோன்னு சொன்னாங்க, அதையும் கொடுக்க விடாமல் தடுத்தாங்க. அப்போது கேரளாவுக்கு எந்த உதவியுமே வரக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக அப்போது ஒன்றிய பாஜக அரசு ஈடுபட்டாங்கன்றது தான் இதன் மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியுது. அப்போது பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு எல்லாம் தவறான ரிப்போர்ட்டுகள் கொடுக்கப்படுகிறதா அல்லது வேலை ஒழுங்காக செய்ய மாட்டதா என்ற சந்தேகம் இன்னைக்கு பொதுமக்களுக்கு எழாம இல்லை. இது மட்டும் இல்லைங்க, இதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா? நவம்பர் 2023 கணக்குப்படி கேரளாவுக்கு ஒன்றிய பாஜக அரசு வைத்திருக்கக்கூடிய நிலுவைத் தொகை மட்டும் 5350 கோடி ரூபாய். இதில் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 138 கோடி ரூபாய். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 69 கோடி ரூபாய். பேரிடர் ஏற்படும் சமயத்தில் கூட அந்த நிதியை கூட கேரளாவுக்கு முறையாக கொடுக்காமல் நிறுத்தி வைத்திருக்கிறது இந்த ஒன்றிய பாஜக அரசு. அப்போ எப்படி தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபாய் கூட நிவாரண நிதி கொடுக்காமல் எது எதையோ சொல்லி மடைமாற்றினார்களோ அதே போல இன்னைக்கு கேரளாவுக்கும் IMD ரிப்போர்ட்டை காரணம் காட்டி நாங்கள் முன்னாடியே வந்து எச்சரிச்சோன்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லி நிவாரண நிதி கொடுக்காமல் மடைமாற்றக்கூடிய வேளையில இதே ஒன்றிய பாஜக அரசு ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், wayanad குறித்து சிறப்பு தீர்மானம், கவன ஈர்ப்பு தீர்மானம் parliament ல கொண்டு வரும்போது ஒரு பாஜக எம்பி குறுக்கிட்டு அதை கெடுத்து விட்டாருன்னு சொன்னேன்ல, அந்த சம்பவம் என்ன தெரியுமா? அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வெள்ள நிவாரண நிதி ஏற்பட்டு அதுக்கு நிதி தராத போது parliament ல TR Balu அவர்கள் கொஸ்டின் ஹவர்ஸில் ஒரு கேள்வி கேட்கிறாரு. கொஸ்டின் ஹவர்ன்றது எப்போதாவது தான் டைம் கிடைக்கும் இந்த ஒன்றிய பாஜக அரசுகிட்ட, அதில் ஒரு 5 நிமிஷம் தான் கிடைக்கும். அந்த 5 நிமிஷத்தில் கூட வெள்ள நிவாரணத்துக்கு நிதி கேட்போம்னு சொல்லிட்டு TR Balu அவர்கள் பேசும்போது அந்த துறைக்கு சம்பந்தமே இல்லாத மீன்வளத்துறை அமைச்சராக இருந்த எல்முருகன் எந்திரிச்சு நின்று TR பாலுவை பேச விடாம தடுத்தாரு. உடனே TR Balu அவருக்கு பதிலடியை கொடுக்க தலித் எம்பி அசிங்கப்படுத்திட்டாருன்னு சொல்லி வெக்கமே இல்லாம பொய் பிரச்சாரத்தை பண்ணாரு இந்த எல்முருகன். அப்போ TR Balu பேசுவது என்பது அப்போ தடுத்து நிறுத்தப்பட்டுச்சு. தமிழ்நாட்டுக்கு parliament ல கூட வெள்ள நிவாரணை கேட்க விடாமல் ஒன்றிய பாஜக அரசு எல்முருகனை ஏவி பண்ணாங்களே, அதே பாணி அதே ஸ்கிரிப்டில் டிட்டோவா பார்த்தீங்கன்னா wayanad க்கு சிறப்பு தீர்மானம் கொண்டு வரும்போது அதில் சம்பந்தமே இல்லாத பாஜக எம்பி, அதாவது கர்நாடகா பாஜக எம்பியான தேஜஸ்வி சூர்யா, அண்ணாமலையோட நண்பன், அவன் எந்திரிச்சு என்ன தெரியுமா சொல்கிறாப்புல, அதாவது இது இயற்கையால் ஏற்பட்டதில்லை, இது மனிதனால் ஏற்பட்டது தான். 1800 நாட்கள் wayanad எம்பியாக rahul gandhi இருந்தாரே, இது சம்பந்தமாக ஒரு நாள் கூட கேள்வி எழுப்பவே இல்லையே அப்படின்னு சொல்லி rahul gandhi பக்கம் தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை மாற்றி விட்ட உடனே அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்பிக்கள்லாம் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது காங்கிரஸ் எம்பியாக kerala எம்பியாக இருக்கக்கூடிய KC Venugopal அவர் எந்திரிச்சு ஹவுஸ் ரெக்கார்டை போய் பாருங்க, rahul gandhi பேசினது இருக்கும், இப்படி பொய்யை சொல்றீங்களே, ஒழுங்கா நீங்கள் பேசினதுக்கு மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படா அந்த பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லி காத்திருந்த சபாநாயகரான ஓம் பிர்லா அவையை உடனடியாக ஒத்தி வச்சிடறாருங்க. அப்போ wayanad சிறப்பு தீர்மானமே எப்படி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரும்போது எல்முருகன் தலையீடால காலியாச்சோ அதே போல தேஜஸ்வி சூர்யாவால காலியாச்சு. சரி, தேஜஸ்வி சூர்யா சொல்வதை போல 1800 நாட்கள் எம்பியாக இருந்த rahul gandhi wayanad பற்றி பேசவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுவும் பச்சை பொய்யா இருக்கு. ஆகஸ்ட் 8ஆம் தேதி wayanadல இதே போல ஒரு நிலச்சரிவு ஏற்படுது, 12 பேர் இறந்து போறாங்க. ஆகஸ்ட் 11 முதல் 14 வரை 4 நாள் பயணமாக wayanadக்கு rahul gandhi போறார். அந்த மக்களை பார்த்து உரிய நிவாரணப் பொருட்களை கொடுக்கிறார். ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் உடனடியாக இந்த வெள்ள மீட்பு பணிகளை செய்யுங்கன்னு சொல்லி அழுத்தம் கொடுக்கிறார். வெள்ள பாதிப்புல பயிர்கள் சேதமடைஞ்சிருக்கும்ல, அதையுமே நான் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கிறேன்ற உத்தரவாதத்தையும் கொடுத்தார். அது மட்டுமல்ல, ஆகஸ்ட் 29ஆம் தேதி மீண்டும் wayanadக்கு வந்து மீண்டும் மக்களை சந்தித்து உடனே நிவாரண நிதியை கொடுங்கன்னு சொல்லி கேட்டவர் தான் rahul gandhi. அப்ப rahul gandhi wayanadல எப்போதெல்லாம் வெள்ளம் ஏற்படுதோ அல்லது நிலச்சரிவு ஏற்படுதோ அப்போதெல்லாம் அந்த தொகுதி மக்களை பார்த்து அவர்களுக்கு நிவாரண பொருட்களையும் கொடுத்திருக்கிறார். அரசையுமே நிவாரண தொகையை கொடுப்பதற்கு நிர்பந்தம் செய்திருக்கிறார். parliamentலையும் குரல் கொடுத்திருக்கார் அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுது. அப்போ இங்கே அண்ணாமலையோட நண்பனான இந்த தேஜஸ்வி சூர்யா சொல்வது அபாண்டமான பொய்யாக இருக்கு. அப்போ திட்டமிட்டு wayanad சிறப்பு தீர்மானம் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படக்கூடாது, விவாதிக்கப்பட்டால் NDRF ஃபண்டிலிருந்து இவங்க ஃபண்டை கேட்டுருவாங்க, நிவாரண நிதி கொடுக்கக்கூடாது என்பதற்காகவே இப்படியான மடைமாற்றுதல் வேலையை ஒன்றிய பாஜக அரசு செஞ்சதா என்ற கேள்வி இன்னைக்கு எழாம இல்லை. நம்ம நாட்டில் 3582 நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இதில் 60% 2239 நிலச்சரிவுகள் kerala அப்படின்ற மாநிலத்துக்கு மட்டும் ஏற்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட மாநிலத்துக்கு டிசாஸ்டர் ஃபண்டாக இந்த பட்ஜெட்டில் ஏதாவது ஒதுக்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு ரூபா கூட ஒதுக்கவே இல்லை. மாநிலம் பேர் சொல்லாட்டி என்ன, நாங்கள் நிறையா செய்வோம்னு சொன்ன அதே nirmala sitharaman November 2023 வரைக்கும் 5390 கோடி ரூபாயை kerala அரசுக்கு கொடுக்காம பெண்டிங்காக வச்சிருக்கிறாரு. 2020ஆம் ஆண்டு amit shah பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் 5900 கோடி ஃபண்டை NDRFலேருந்து ஒதுக்குறாரு. keralaவுக்கு ஒரு ரூபா கூட ஒதுக்கலை. அப்போ தொடர்ச்சியாக தமிழ்நாட்டையும் keralaவையும் தங்களுக்கு இவர்கள் ஓட்டு போட மறுக்கிறார்கள் என்பதற்காகவே ஒன்றிய பாஜக அரசு பழிவாங்குகிறதா என்ற கேள்வி எழுதல. இந்த கேள்வியை உறுதிப்படுத்தும் விதமாக தான் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் வைத்தே அமித்ஷா பச்சை பொய்யை சொல்கிறாரு, நாங்கள் கேரளாவுக்கு முன்பே எச்சரித்தோம் அப்படின்னு சொல்லி. அதே ஐஎம்டி ரிப்போர்ட்டை வச்சே இன்னைக்கு அமித்ஷாவை நம்ம அம்பலப்படுத்தியிருக்கோம். அப்போ ஐஎம்டி ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், அதே போல் wayanad சிறப்பு தீர்மானத்தில் உள்ள பூந்து கெடுத்ததாக இருக்கட்டும், எல்லாமே டிட்டோவாக தமிழ்நாட்டுக்கு என்ன பாஜக செஞ்சதோ அதே போல் செஞ்சிருக்கு. இதெல்லாம் செய்வதற்கான மெயின் காரணம் நிவாரண நிதி இவர்களுக்கு சென்றடையக்கூடாது, இவர்களுக்கு கொடுத்து விடக்கூடாது. மக்கள் அவதிப்படுறாங்கள, அந்த மக்களுடைய கோபம் என்பது மாநில அரசுக்கு எதிராக திரும்பணும் என்ற ஒற்றை நோக்கம்தான் இவர்களுடைய அரசியலாக இருக்குது. அப்போ மக்கள் செத்தா என்ன, கஷ்டப்பட்டா என்ன, உணவுக்கே திண்டாடுனா என்ன, என்ன நடந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு மீது கோபம் வரணும், நம்ம அதை அரசியல் அறுவடை பண்ணணும் அப்படின்றது தான் இந்த பாஜகவுடைய நோக்கமாக இருக்குது அப்படின்றது தான் யதார்த்த உண்மை. நன்றி.